இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறார் காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த ஆளுமை மரியாதைக்குரிய ஐயா திரு திருச்சி வேலுச்சாமி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
உன்னை எங்கேயோ பார்த்திருக்கனே.
கலைஞர் காமராஜரை பற்றி சொன்னது.
கலைஞர்னு அவர் வாழ்த்துறீங்களா திட்டுறீங்களா?
ஆஹா, அவனேதான்
சார். கலைஞர்னு சொல்றதே அவமானமா என்ன?
கொலை செய்வதும் கொள்ளையடிப்பதும் பெண்களை கற்பழிப்பதும் ஒரு கலையப்பா, நான் கலைஞன். இது எழுதுனதே அவர் தானுங்க. அவரை நீங்க சொன்னீங்கன்னா அப்புறம் இப்ப நீங்களே சொல்லுங்க. கலைஞர்னா அதுக்கு விளக்கத்தை அவர் சொல்லியிருக்கிறார்.
இப்ப ஓடுறதா நிக்கிறதா தெரியலையே. இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சாமி.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
ஒரு கட்சி கூட்டிய ஒரு கூட்டத்தில் ஒரு கூட்ட நெரிசல்ல ஒரு 41 பேர் பலியாகி இருக்கிறாங்க. இதுல வந்து அதிகமான பிழை அப்படிங்கிறது விஜய் மேலதான் இருக்குது அப்படிங்கிற ஒரு செட் ஆஃப் வியூஸ் இருக்குது. எப்படி பாக்குறீங்க? உங்களோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு இதை கேள்விப்படும் போது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
என் பார்வையில் காவல்துறை அவருடைய சுதந்திரமாக செயல்பட விட்டிருந்தால் இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்காது.
சத்தம் போட்டு பேசாதீங்க, மான பிரச்சனை. மானம் என்னடா மானம்? எட்டனாவுக்கு மண்டி போட்டு குடும்பமே உட்கார்ந்து தின்னுருக்கீங்க, உங்களுக்கு மான பிரச்சனை வேற யாரா?
இவர் பேச ஆரம்பிக்கிறார் அந்த தம்பி விஜய். ஒரு ஆம்புலன்ஸ் உள்ள வருது, உடனே வழி விடுங்கன்றாரு, அது போகுது. அடுத்து பேச ஆரம்பிக்கிறாரு, ரெண்டாவது ஆம்புலன்ஸ் உள்ள வருது. அப்ப அவருக்கே என்ன அதிர்ச்சி, என்ன ஆம்புலன்ஸ் எல்லாம் நம்ம கட்சி கொடி பறக்குது அப்படின்னு சொன்னாரா? அதுக்கு பின்னாலேயே ஒரு ஆழமான சதி இருக்கு.
நீங்களும் எதுவும் பார்க்கல, நானும் எதுவுமே பார்க்கல, ஞாபகம் வச்சுக்கோங்க.
அதுக்கு பின்னாலேயே ஒரு ஆழமான சதி இருக்கு.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
இவ்வளவு பெரிய கோர சம்பவம் நடந்த உடனே அதுக்கு உடனடியாக ஒரு விசாரணை கமிஷன் போடுது. இதே அருணா ஜெகதீசன் தலைமையில் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுக்காக கமிஷன் போடப்பட்டதா? போடப்பட்டு அந்த அறிக்கையை தந்தாங்களா? அந்த அதிகாரிகள் மீது இந்த நடவடிக்கை எடுத்திருந்தால் தானே இப்ப நீங்க கமிஷன் போடுறதுல ஒரு அர்த்தம் உண்டு. இவன் குற்றவாளி தான் சொல்லி இந்த கமிஷன் சொன்னவனுக்கு நீங்க ப்ரமோஷன் கொடுத்துட்டு இன்னைக்கு அதே அவர்கள் மேலேயே இன்னைக்கு திரும்பி ஒரு கமிஷன்னா இந்த கமிஷன் ரிப்போர்ட்ல என்னென்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க?
ஏய், நான் சரியா பேசுறேன்?
சரியா தான் இருக்கு. இப்ப அதே அருணா ஜெகதீசன் தலைமையில திரும்பி குழு போடுறீங்க. இந்த குழு முடிஞ்சு ரிப்போர்ட் இப்ப கொடுக்க போறதில்ல. அடுத்த ஆட்சி உங்களுக்கு வருமா வராதா அதுவும் கேள்விக்குறி.
இன்னைக்கு தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் சம்பவம் நடந்து இந்த 11 நாட்கள் ஆயிடுச்சு, இன்னும் ஸ்பாட்டுக்கு போகல, மக்களை போய் நேரடியாக அவர் மீட் பண்ணல. இதெல்லாம் ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு அழகுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கள்ளக்குறிச்சியில 69 பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தாங்களா?
ஆமா.
இன்னைக்கு வரலாம் இங்க போயிருக்காரா முதலமைச்சர்?
இல்ல இல்ல.
அப்புறம் ஏன்டா ஏன் போடா போய் துவங்கலேண்டா.
டெபுட்டி சிஎம் போனாரு. டெபுட்டி சிஎம் போய் தான் உங்களுக்கு நிவாரணம்.
சார், நான் முதலமைச்சர் போனான்னு கேட்டா நீங்க அடுத்து ஏன் போறீங்க?
விவரமா கேள்வி கேட்டா வெட்ட வர்றாங்க.
போங்கடா.
சார், இது அல்ல சார் பிரச்சனை. நீங்க
வேற வேற
கள்ளச்சாராயம் விட்டதுக்கு அனுமதி தந்தது யார் சார்?
திமுக கொடுத்து
அதுக்கு கொடுக்காத வேற என்ன? கள்ளச்சாராயம் வித்து கோடி கோடியா கொள்ளையடிச்சவன் அந்த கட்சியை சேர்ந்தவன், உலகத்துக்கே தெரியும், உங்களுக்கு தெரியலையா?
தெரியுமா தெரியாதா? தெரியாது தெரியாது தெரியாது. தெரியாதா? தெரியும். வேண்டாம் தெரியாது.
இவருக்கு ஒரு நியாயம் அவருக்கு ஒரு நியாயம் பேசுவது இல்ல. விஜய் தகுதி உள்ளவரா இல்லையா அது வேற. நீங்க துணை முதல்வர் அவருடைய தகுதி என்ன சொல்லுங்க.
இங்க வாங்கல, ஒண்ணுமே இல்லங்க.
ஒண்ணுமே இல்லையா?
அவர் எம்எல்ஏ ஆனாரு, இப்ப அமைச்சரா இருக்கார்.
அவ்வளவுதான், அவ்வளவுதானே. அவருடைய தகுதி என்ன சார்? சுதந்திர போராட்ட தியாகின்னு சொல்ல போறீங்களா?
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
இல்ல, முதலமைச்சர் வந்து எந்த ஒரு தலைவரும் எந்த ஒரு அரசு கட்சியின் தலைவரும் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கிறத விரும்ப மாட்டாங்க, ஏற்க மாட்டாங்க. எல்லாருக்கும் மன வருத்தம் தான். இதுல யாரும் பாலிடிக்ஸ் பண்ணாதீங்க அப்படின்னு பேசுறது ஒரு முதிர்ந்த அரசியல் தன்மைக்கு அழகா.
சார் மன்னிக்கணும் சார், இந்த நான் திரும்பி சார், இப்ப நான் என்ன, நீங்க உங்க வார்த்தை விளையாட்டெல்லாம் விளையாடாதீங்க.
எனக்கு எங்கேயுமே நடக்காது, அப்படின்னு சதி உருவாக்குறது அரசியல்
இவர் முதிர்ந்த அரசியல் தலைவர். அவர் எப்போ வந்தாரோ அதுக்கு முன்னால் அரசியல் தலைவர் தமிழ்நாட்டில் இல்லையா? நல்ல கண்ணு மாதிரி அவர் முதிர்ந்த தலைவரா? முதிர்ந்தவர்களை முதிர்ந்தவர்கள் சொல்லுங்க. ஏன் நீங்க போலியா ஒரு பிம்பத்தை உருவாக்குறீங்க?
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க,
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல் தான்.
நடிகன் நாளாகக்கூடாது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏற்கனவே பல நடிகர், இதுக்கு தமிழ்நாடு தான் பெரிய முன்னுதாரணமே. இப்ப நீங்களே தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எத்தனை நடிகர்கள் இருக்கான்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
படிச்சு படிச்சு சொன்னேனேடா, கண்டிஷன்ஸ ஃபாலோ பண்ணுங்கடா பண்ணுங்கடான்னு கேட்டீங்களா?
Hey, I've seen this one. I've seen this one. This is a classic.
படிச்சு படிச்சு சொன்னாங்க, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
சில நாட்களுக்கு முன்பாக RSS கைப்பாவையாக சிபிஐ செயல்படுகிறது என்று பேசிய விஜய் சிபிஐ நோக்கி போயிருக்காரு. முரண்பாடுகளின் மூட்டையா தெரியல.
அதனால உண்மை வெளியே வரணும்னா சிபிஐ விசாரணை வைக்க வேண்டும் என்று சொல்லி தலைவர் கலைஞர் அவர்கள் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறாங்க.
சந்தர்ப்பம் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான். வெயில் காலத்தில் கொடை பிடிப்பிக்கிறது வெயிலிருந்து காப்பாற்ற, மழை காலத்தில் கொடை பிடிக்கிறது மழையிலிருந்து காப்பாத்திக்க. அது மாதிரி சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி சில கருத்துக்களை சொல்வது தவிர்க்க முடியாது.
ஐயோ ஐயோ, அட தற்கூரி நாயங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க? இதெல்லாம் தெரியாம நாட்டுல எப்படா வாழ போறீங்க?
இப்போ விஜய் அவர்களை தொடர்பு கொண்டு ராகுல் காந்தி பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறது அரசியல் களத்தில் ஒரு பரபரப்பை உண்டாக்கி இருக்குது. ராகுல் காந்தி பிரதர்ஹுட்ல இருக்கக்கூடிய mkstalin அவர்களை மீறி இவர்கிட்ட பேசுறாரு அப்படின்னா மிரட்டி பாக்குறீங்களா, இரட்டை வடை போடுறீங்களா காங்கிரஸ்?
அதை திரும்பி கேட்கட்டுமா?
கேளுங்க.
என்னப்பா
இப்படி மாட்டிக்கிட்டீல? என்ன
மாட்டிக்கிட்டனா?
ஆமாண்ணே.
பாஜக தான் உங்க எதிரின்னு சொன்னீங்கல்ல, அதே பாஜக ஆட்சியில திமுக அமைச்சரையா இல்லையா இருந்தாங்களா இல்லையா?
இருந்தாங்க.
இப்ப எதிர்க்கிற போதும் கருணாநிதியுடைய நாணயம் வெளியிட்டாங்கல்ல, அதுக்கு பாஜக மந்திரி தான் கூட்டு வெளியிட்டு நீங்க வெளியிட்டீங்களா?
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி.
நாளைக்கு bjp கூட சேரவே மாட்டாங்க, உங்களால சொல்ல முடியுமா?
சேர மாட்டாங்க சார், சேர மாட்டாங்க.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
அப்ப உங்களை பாவம், உங்களுக்கு ஏதோ பாதிக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். ஏற்கனவே கூட்டணி ஆட்சியில மந்திரி இருந்தாங்க.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
ஐயா முன்னாள் தலைவர் ஐயா கே எஸ் அழகிரி ஒரு இடத்துல பேசும்போது சொல்றாங்க, நாங்களாம் 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி பவர்ல இருந்த ஒரு கட்சி, எங்களுக்கு வந்து கரும்பை வந்து சக்கையை மட்டும் கொடுத்துவிட்டு சாரெல்லாம் எடுத்துக்கிறீங்க, இது ரொம்ப தப்பா இருக்கு, பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி பேசிடுறாரு.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
மறுநாள் திமுக முப்பெரும் விழாவில் கரூர் மாவட்டத்தினுடைய மகளிர் அணி தலைவர் எங்கள் தலைவர் stalin தான் என்று ஏற்றுக்கொண்டு சேர்ந்து விட்டார்னு முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி பதிவு போடுறாரு. கட்சியை உருவிடுவாங்கன்னு பயப்படுறீங்களோ?
சூப்பருங்க, இப்பதாங்க நல்லா சொல்றீங்க. அதே கரூர்ல 5 வருஷத்துக்கு முன்னால நம்ம முதல் மந்திரி
அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமாடா? இப்ப தெரிஞ்சுக்க.
தமிழ்நாட்டிலேயே இப்படி ஒரு ஊழல்வாதி பிறந்ததே இல்லை. இந்த ஊரையே தான் கட்டுப்பாட்டுல வச்சிரு ஊரை கொள்ளையடிக்கிற ஒருத்தன், அவனுக்கு இணையான ஒரு ஆளே இல்லை, ஜாக்கிரதை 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 அப்படின்னு பேசிட்டு யார சொன்னாரு? செந்தில் பாலாஜியை சொன்னாரா? உங்களுக்கு வீடியோ வேணுமா?
இருக்கு.
இப்ப அதே செந்தில் பாலாஜி தான் திமுகவுடைய காவல் தெய்வமா இருக்கிறார்.
ஏ, எங்க குடும்பமே அப்படித்தான்டா. அசிங்கத்தை பத்தி எல்லாம் கவலைப்பட மாட்டோம், படக்குன்னு கால்ல விழுந்துருவோம்.
கை எங்கேயும் போயில்ல, கை நம்ம கூட தான் இருக்குன்றாரு டெபுட்டி சிஎம்.
சார். அவர் சொல்லட்டும் சார், நான் என்ன பேச வைக்கிறீங்க?
என்னடா என்ன பேச வைக்கிறியா?
யாராவது விவரமா அரசியல் பேசுற யாராவது ஒருத்தர் கருத்தை சொன்னா நான் சொல்லலாம். நீங்க விளையாட்டா பொழுதுபோக்கு பேசுறதெல்லாம் அதுக்கு பதில் சொல்லிட்டு இருந்தா
விளையாட்டுத்துறை அமைச்சர்களால விளையாட நினைச்சிடாதீங்க அவரை.
அப்படித்தான். ஏன் சார் எனக்கு கோபம் தான் வருது.
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
துணை முதலமைச்சருங்க, என்னங்க
அதை தாங்க சொல்றேன். எச்சரை கூட ஒரு சூற காற்று வந்துச்சுன்னா கோபுர கலசல போய் விட்டுரும். உடனே கோபுர கலசம் அது ஒன்னாயிருமா? என்ன பேசுறீங்க? பதவிக்கு எவனும் வரலாங்க, அதுக்காக அவங்கள தூக்கி தலையில வச்சு ஆடணுங்கிற அவசியம் இல்லை.
நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களா?
நான் திரும்பி கேட்கிறேன், துபாயில இருந்து கேள்விப்பட்ட உடனே கரூருக்கு வந்துட்டு அடுத்த நிமிஷமே திரும்பி துபாய்க்கு போன எதுக்கு? யாரை ஏக்கிறீங்க?
கேள்விப்பட்டு உடனே ஸ்பாட்டுக்கு வந்து பாராட்டாம
திரும்பி உடனே எதுக்கு போனீங்கன்னு கேட்க சொல்லுங்க சார். சும்மா ஏதாவது பேசிக்கிட்டு எதுக்கு பாராட்டுறதா?
சார், பாராட்டாம சார்
அப்போ உங்களுக்கு இங்க இல்லைன்னு அர்த்தம்.
கோவப்படாதீங்க சார், என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல.
மக்களை முட்டாளாக்குறவள இவ்வளவு பெரிய சோதனை நடந்தது வந்துட்டு உடனே துபாயில என்ன சார் வேலை சொல்லுங்க? என்ன வேலை சொல்லுங்க? மக்கள் வரி பணத்துல 40 கோடி ரூபாய் செலவு பண்ணி கார் ரேஸ் வரும்போது அதுக்கு பாதுகாப்பு கொடுக்க தெரிஞ்ச உங்களுக்கு யாரை திருப்திப்படுத்தி கொடுத்தீங்க மெட்ராஸ் சொல்லுங்க சார். இதை கேட்டா உடனே குற்றவாளிம்பீங்களா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இடிப்பாறை இல்லா ஏமராமன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும். துதிபாடிகளை மட்டுமே தன் கூட வச்சுக்கிட்டு இருந்தா எவ்வளவு பெரிய உன்னதமான தலைவன் கூட அழிஞ்சு போவான். துரதிருஷ்டவசமாக தமிழகத்தினுடைய முதலமைச்சருக்கு நெருக்கமாக அண்மையில் இருக்கிறவர்கள் ஒருவரும் அவரிடம் உண்மையை சொல்வதில்லை.
ஓட்டு போட்டு உங்களை எல்லாரையும் உட்கார வச்சதுக்கு
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.